engalin ulagam channel நண்பர்களுக்கு உங்கள் AstroKRsaravanan வணக்கங்கள். வீடு நிலம் விற்க முடியல அப்படிங்கிற பிரச்சனை இன்றைக்கி பரவலாக காணப்படுதுங்க. கஷ்டப்பட்டு ஒரு இடம் வாங்கிறது தான் பிரச்சனைன்னா விற்கிறதும் இந்த காலகட்டத்தில் பிரச்சனையாக இருக்குது. சம்பாதித்த காலகட்டத்தில் ஒரு ஒதுக்குப்புறமாக ஒரு இடம் வாங்கி போட்டிருப்போம். அந்த இடத்த விற்றுட்டு ஊருக்குள்ளார ஒரு நல்ல இடத்த வாங்கலாம், இன்னும் கொஞ்சம் பணம் சேர்த்தி அப்படின்னு வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வீடு விற்க முடியலையேங்கிற, இல்லை வா பழைய வீடு விற்றுட்டு புது வீடு கட்டலான் இருப்பீங்க. அதுக்கு வீடு விற்க முடியலையே, இல்லை ஒரு இடத்த விற்க முடியலையேங்கிற கவலை இருக்கும். சில பேர் கடன் பிரச்சனை தலைக்கு மேலே போயிடுச்சு, அதனால் பழையதை கொடுத்துடலாம், ஒரு இடத்த விற்றாதான் சரி வரும் அப்படின்னு பார்ப்பீங்க. ஆனாலும் உங்கள் டைம் சரியில்லை, அதனால் வீடு நிலத்தை விற்க முடியலை இல்லைங்களா? இந்த மாதிரி பிரச்சனைகளும் வரும். அது இல்லாமல் கால சூழ்நிலை, சமுதாய சூழ்நிலை. இன்றைக்கி இந்த வருஷம் பாருங்கள், மூணு கிரக பயிற்சிகள், நான்கு கிரக பயிற்சிகள் நடக்க இருக்குது. சனி, குரு, ராகு, கேது இல்லைங்களா? அப்போது இதெல்லாம் டிரான்ஸ்லேட் ஆகும்போது அதனால் வரக்கூடிய பிரச்சனை, கவர்மெண்ட்டு சில சட்டத்திட்ட சட்டத்திட்டங்கள் போடுறது, சில ஏரியாக்கள் டவுனில் போகிறது, அதனால் விலை கிடைக்கல, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள்னால நமக்கு வீடு நிலத்தை விற்க முடியாமல் பிரச்சனைகள் வருது. அப்போது இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர்றதுக்கு எண்கள் மூலிமா kiragangal மூலிமா தீர்வு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீர்வுகள் இருக்குது நண்பர்களே. ஒரு மேச லக்னத்தை நான் எடுத்துக்கிட்டேன், மேச லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டேன். இந்த மேச லக்னக்காரங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலாம் பாவகம், இதுதான் சொத்து, இதுதான் சொத்து, சொத்து ஸ்தானம் இல்லைங்களா? இந்த சொத்து விற்க முடியல, இதுதான் பிரச்சனை. இந்த சொத்து சார் இது என் பேரில் இல்லை சார், எங்கள் அம்மா பேரில் இருக்குது சார், எங்கள் அப்பா பேரில் இருக்குது சார், அதை தான் சார் விற்கணும். இல்லை சார் இது என்னுடைய பூர்வீக சொத்து சார், அதை தான் சார் விற்கணும். எதா இருந்தாலும் உங்கள் முயற்சியின் பேரில் உங்களுக்கு தேவைப்படுது, உங்கள் குடும்பத்து சொத்து விற்கிறீங்கன்னா அது நாலாம் பாவகம் தான். அது பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, அம்மா சொத்தாக இருந்தாலும் சரி, அப்பா சொத்தாக இருந்தாலும் சரி, யார் சொத்தாக இருந்தாலும் நாலாம் பாவகம் தான், சரிங்களா? அப்போது இந்த பாவகம் தான் உங்களுக்கு சொத்து பாவகம். அப்புறம் இந்த சொத்து பாவகத்துக்கு எதிரையடையான பாவகங்கள் இயங்கும் போது தான் இந்த சொத்தை விற்க முடியும், புரியுதுங்களா? அப்போது நாலாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவகம் மூணாம் பாவகமா? நாலுக்கு பன்னெண்டு மூணாம் பாவகம். இது நாலாம் பாவகம் விரயம், சொத்து விரயமாகக்கூடிய பாவகம். நாலாம் பாவகம் பிரச்சனை தீர்க்கக்கூடியது. இங்கே நாலுக்கு ஆறு, நாலு பிரச்சனையா இருக்குது, அதை தீர்க்கக்கூடிய பாவகம். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், ஆறுக்கு ஆறு தான் கடன் தீர்க்கிற பாவகம். அதே மாதிரி சொத்தை தீர்க்கிற பாவகம் ஒன்பதாம் பாவகம், பாக்கியஸ்தானமும் கூட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலுக்கு எட்டாம் பாவகம், நாலுக்கு எட்டாம் பாவகம். அப்போ லக்னத்துக்கு பதினொன்றாம் பாவகம். மூணு ஒம்பது பதினொன்றாம் பாவங்கள்.
இப்போ இது கூட சேர்ந்து ஏழாம் பாவமும் எடுத்துக்கலாம். ஏன்னா எதிராளி வரணும் இல்லையா? அப்போது ஏழாம் பாவம் எடுத்துக்கலாம். இப்படி உங்களுடைய லக்னத்துக்கு நாலாம் பாவம் எதுவோ அதற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்களை நீங்கள் இயக்கும் போது அதில் இருக்கிற எண்களை நீங்கள் யூஸ் பண்ணும்போது அந்த வீடு நிலம் சொத்தை விற்கக்கூடிய சூழ்நிலையை அந்த எண்கள் உருவாக்கி கொடுக்கும். அதில் இருக்கிற நல்ல எண்களை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணணும். சரிங்களா? ஏன்னா இந்த சொத்துங்கிறது சந்திரனுடைய சந்திரன் வீடு, சரிங்களா? அப்போ சந்திரனுக்கு புதன் எதிரி. அப்போ புதன் திசை, புதன் புத்தி, புதன் அந்தரத்தில் வீடு வைக்கலாம். குரு பாக்கியாதிபதி, அப்போ குருவுடைய தசா புத்தி அந்தரங்களில் உங்களுக்கு இது வரும். அப்போ குருவுடைய எண்கள், இங்கே புதனுடைய எண்கள், இங்கே சனியோட எண்கள், உங்களுக்கு லாபம். இந்த வீட்டுக்கு எட்டு, சரிங்களா? அந்த மாதிரி இந்த சனியுடைய தசா புத்தி அந்தரங்கள்லையும் இது மேட்ச் ஆகும். அப்போ புதன் திசையில குரு புத்தி, புதன் திசையில சனி புத்தி, குரு திசையில சனி புத்தி, குரு திசையில புதன் புத்தி, சனி திசையில குரு புத்தி, சனி திசையில புதன் புத்தி. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இதை விற்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். மேசலக்கணக்காரங்களுக்கு சொத்துங்கிற விஷயத்துல இந்த மாதிரி பண்ணும்போது, அப்போ இதில் இருக்கிற எண்களை நீங்கள் யூஸ் பண்ணும்போது இதை குருவோட எண்ணு, சனியோட எண்ணு, புதனோட எண்களை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த பாவகம் செயல்பட்டு மூணு ஏழு பதினொன்று செயல்பட்டு உங்களுக்கு பிரச்சனைகளிலிருந்து வெளியே வரலாம். ஒரு இடத்த விற்கலாம். அந்த இடத்த விற்ற பின்னாடி அதிலிருந்து வெளியே வந்த பின்னாடி நீங்கள் எண்களை மாற்றிக்கணும், செய்யணும். சரிங்களா? ஏன்னா நீங்கள் அடுத்து ஒரு சொத்து வாங்கணும் இல்லையா? அப்போது இந்த லக்னக்காரங்க திரும்பி எண்களை நீங்கள் யூஸ் பண்ண மாற்றி யூஸ் பண்ணணும். அப்போது எண்களை எப்படியெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம்? இப்போ வாகனமாகவோ இதாகவோ எடுத்துட்டிங்கன்னா அது மாற்றவே முடியாது. ஆனால் வேறு வழிமுறைகளெல்லாம் இருக்குது. எப்படியெல்லாம் எண்களை எடுக்கலாம், எப்படியெல்லாம் நீங்கள் அது மறைமுகமாக யூஸ் பண்ணலான்னு சொல்லி தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். சரிங்களா? அப்போது நீங்கள் அதனுடைய எண்கள் என்ன, அது எப்படி எடுக்கலாம், எப்படி வீடு விற்கிறதுக்கு இது பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் அழகாக என்னுடைய தொடர்பு கொண்டீங்கன்னா அதுக்குண்டான வழிமுறைகளை நான் சொல்லித்தரேன். அதுவும் வந்து சில பேர் விலை ஒரு விலை இருக்கும், இவங்க இஷ்டத்துக்கு ஒரு விலை வச்சுக்கிட்டு இருப்பாங்க, எனக்கு அந்த ரேட்டு வந்தால் தான் விற்பேன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். சரிங்களா? நியாயமான விலை என்னையோ அது கண்டிப்பாக வீடு விற்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் தாராளமாக வீடு நிலம் விற்கிறதுக்கு உண்டான எண்களை கிரகத்தின் மூலிமா உங்கள் தசாபுத்திகள் மூலிமா எந்த எண்களை பயன்படுத்தினா உங்களுக்கு தீர்வுகள் கிடைக்குங்கிறத அழகாக என்னை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். சரிங்களா? நன்றி. வாழ்க வளமுடன்.